Hi friends, welcome to arumai Samayal. ஆரம்பத்தில் சமையல் வீடியோன்னு தான் தொடங்கினேன், ஃபுல்லாக போடணுன்ற மாதிரி. இப்போ ஓரலாக நான் என்ன வேலை செய்கிறேன்றதை எல்லாத்தையுமே எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். நான் சமையல் வீடியோ போட்டு போட்டு எனக்கே போர் அடித்து போச்சு. அப்போ நம்ம எல்லா வீடியோவும் மாதிரி பார்த்து பார்த்து நமக்கும் இந்த மாதிரி ஓரலாக வீடியோ போட்டுருவோமே அப்படின்ட்டு நான் போட ஆரம்பித்தது. சம்மருக்கு ரோஸ் மில்க்கு, பாதாம் மில்க்கு தான் நான் கடைக்கு சேல் பண்ண கொடுத்துட்ருக்கேன் ரெடி பண்ணி. அதை தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு லிட்ரு பால் வாங்கி ஒரு லிட்ரு ரோஸ் மில்க், ஒரு லிட்ரு பாதாம் மில்க்கு. எனக்கு என்னென்ன வேலை தெரியுமோ சிறு தொழில், அதனால நான் எல்லா வேலையுமே எடுத்து செஞ்சுருவேன். இப்போ சம்மர் சீசனுக்கு ஜூஸ் ஐட்டங்கள்லாம் போடலான்னுக்காக இப்போ இதை எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். ஓரளவுக்கு போயிட்டு தான் இருக்குது. ஒரு நாளைக்கு முப்பது பேக்கெட் போட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நூற்றி இருபது ரூபா செலவு பண்ணோம்னா நூற்றி இருபது ரூபா நமக்கு லாபம் இருக்கும். இந்த சாப்பிட்ற ஐட்டங்கனாலே பாதிக்கு பாதி இருக்கும், எந்த வேலை எடுத்து செஞ்சாலுமே. இந்த வீடியோ நேற்றுக்கு எடுத்த வீடியோ தான். காலை டிஃபன் சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமா வச்சு சாப்பிட்டோம். மதிய சமையல் ரசம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ரான் வாங்கிட்டு வந்தாங்க, அதை கிரேவி மாதிரி வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரித்து கொடுத்துருன்ட்டாங்க. அதை தான் நான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். எப்போவுமே சிக்கனே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க விட இந்த மாதிரி மாற்றி சாப்பிட்ணுன்றக்காக எனக்கு நான் மீன் ஐட்டங்க எல்லாமே சாப்பிட மாட்டேன். இந்த ப்ரான்னா மட்டும்தான் சாப்பிடுவேன். இந்த ஒரு கிலோ ப்ரான் வாங்கினாங்க, பாதி சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கிரேவிக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மீன் கடைக்காரங்க ரொம்ப தெரிஞ்சவங்களாங்காட்டி விரால் மீனில் ஒரு ரெண்டு பீஸு ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. விரால் மீன்னா கிலோ ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க. அந்தளவுக்கு இந்த மீன் வந்து ரேட்டு போல். கிரேவிக்கு நல்லா சின்ன வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு நல்லா பொடுசாக அரிஞ்சு நல்லா தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கின விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம ப்ரான் எடுத்து சேர்த்துடலாம். அதோட சேர்த்து விட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் சமையலுக்கு எல்லாமே கல் உப்பு தான் சேர்ப்பேன். பொரியல்னால் மட்டும்தான் தூள் உப்பு எடுத்துக்குவேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மட்டன் மசாலா ஒரு ஸ்பூனு, ரெண்டும் போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இது பார்க்கத்தாங்க ப்ரான் வந்து பார்க்க சாஃப்டாக வந்துடுற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சிட்டோம்னா நல்லா மாவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அப்படி தான் இப்போ செய்ய போகிறேன். நல்லா வதக்கி விட்டு நல்லா ஒரு மூணு தக்காளியை பேஸ்ட்டு மாதிரி அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் எடுத்து இப்போ சேர்த்துறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ப்ரான் கிரேவி வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட. முன்னெல்லாம் அதை தான் அடிக்கடி வாங்கி கொடுப்பாங்க வைக்க சொல்லி. இப்போ தான் இடையில ரொம்ப நாளாச்சு வாங்கி வச்சு. இன்றைக்கி தான் இதை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நினச்ச மாதிரி இன்றைக்கி சமைச்சு கொடுத்து சாப்பிட போகிறோம். ரெண்டு ஸ்பூனு குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் ரெடி பண்ண குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன்.
மொத்த ப்ரானுமே போட்டு கிரேவியாக ரெடி பண்ணியிருப்பேன். சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தா அவனுக்கு பிடிக்குன்றதுக்காக தான் பாதிக்கு மேலேயே எடுத்து நான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா பரட்டி அவங்க வச்சுட்டாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. நான் பொரியல் மட்டும் போட்டு எடுத்துட்டேன். தம்பி சிக்கன் தான் கேட்டான் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு. நான் சிக்கன் வாங்கி கொடுக்க வேணாம், அடிக்கடி சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல வந்தால் வந்து ப்ரான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம ஏரியாவில் ஒரு நாய் வந்து ஏழு குட்டி போட்டுருந்துச்சு. அந்த குட்டி நம்ம வீட்டை சுற்றி விளையாண்டுக்கிட்டே தான் இருக்குது. இப்படி தான். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க, மறந்துடாமல். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி.